ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. எல்லோரும் என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. என்னாச்சுன்னா வேறு ஒன்றும் இல்லை. அது அது ஆப்ரேஷன் பண்ணாங்கல்ல, அது ரெஸ்ட்டில் இருந்திருக்கணும். நான் அப்படி இல்லை, ஒரு நாள் விட்டு இல்லைன்னா டெய்லி ஒரு நாள் வந்து போ போய் இந்த க்ளீன் பண்ண மாதிரி இருந்துச்சுல, அதுதான் கொஞ்சம் இது அலைஞ்சிட்டு இருந்தது தான் கொஞ்சம் காய்ச்சல் மாதிரியே வந்திருக்கு. காய்ச்சல் வந்து வாமிட் வந்து அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப லோ ஆகிட்டேன். சொல்லப்போனால் ரொம்ப லோவாக ஆகிட்டேன். என்னால் முடியலை. என்னால் இப்போ கூட முடியலை தான். இருந்தாலும் எல்லோரும் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்கனால நான் வந்து இந்த வீடியோ வந்து இது பண்ணிகிட்ருக்கேன். ரிப்போர்ட் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிங்க. ரிப்போர்ட்டு அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. ஏன்னா டாக்டரை பார்த்தா தான் அவங்க தான் சொல்லுவாங்க இல்லையா? அதனால் ட்ரீட்மெண்ட் வந்து போயிட்டே இருக்குது. டாக்டர் வந்து நம்ம என்றைக்கு பார்க்குறோமோ அப்போந்தான் வந்து அவங்க சொல்லுவாங்க என்னன்னு. அது வரைக்கும் நமக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, அவ்வளோதான்.